வணக்கம் மக்களே, கொஞ்சம் கதைப்போம் Season02ல வந்து நாங்க இன்னைக்கு சந்திக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு முதல் எபிசோட்ல வந்து நாங்க இன்னைக்கு சந்திக்கிறோம். எங்களோட கெஸ்ட் இன்னைக்கு யாருன்னு பாத்தீங்கன்னா, எங்களுடைய ஃபர்ஸ்ட் எபிசோட் கெஸ்ட் தான் நான் இன்னைக்கு செகண்ட் சீசன்லயும் ஃபர்ஸ்ட் கெஸ்டா கூட்டிட்டு வந்திருக்கிறேன். குலசிங்கம் வசீகரன் சார் அவர்களோட தான் நாங்க இன்னைக்கு மீட் பண்ண போறோம். எங்களோட புத்தகங்களோட ஃபவுண்டர் டிரெக்டரா இருக்கிற வசீகரன் சார் தான் நாங்க இன்னைக்கு மீட் பண்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
எங்களோட கெஸ்டா வந்ததுக்கு நன்றி சார். உங்களோட டைம் ஒதுக்கி இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க. Thank you.
நன்றி. நீங்கள் இன்றைக்கு என்ன இந்த நிகழ்வுக்கு அழைச்சதுக்கும், மற்றது கடந்த ஜூம் வழியாக நீங்கள் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட தியாகங்கள்ல இந்த நிகழ்வை நடத்தி இருக்கிறீர்கள். அது முதலாவது அந்த காட்சி நேரலையில நான் பங்கு பெற்றிருந்தேன். அந்த வகையில அந்த உங்களோட பயணம் என்பது ஒரு மிக சிறப்பானதாக இருந்தது என்று எனது வாழ்த்துக்களும் மகிழ்ச்சியும்.
Thank you. ஆஹ் உண்மையில அன்றைக்கு முதல் எபிசோட்ல நாங்க கதைச்ச விஷயத்தின் ஒரு தொடர்ச்சி மாதிரி தான் இந்த எபிசோட் இருக்க போகுது. என்னன்னு சொல்லி சொன்னா, எங்கட புத்தகங்கள் என்ற ஒரு அமைப்பை பற்றி கதைக்க போறோம். அதோட ஈழத்து அஹ் பதிப்பகத்துறையின் வளர்ச்சி என்ன மாதிரி இருக்கு, அதுல நாங்க விட்ட தவறுகள் என்ன மாதிரி இருக்கு, அதுல நாங்க எப்படி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போலாம்ன்றதை பற்றி தொடர்ந்து கதைக்க போறோம். எங்களோட ஃபர்ஸ்ட் எபிசோட்லயும் வந்து நாங்க இந்த பதிப்பகத்துறையில வந்து என்னென்ன மாதிரி இளையவர்கள் வந்து தங்களை வந்து நிலைநிறுத்திக் கொள்ள முடியும் என்ற விஷயங்கள் தொடர்பா கதைச்சிருந்தோம். ஆகவே இந்த எங்கட புத்தகங்கள் என்ற ஒரு அமைப்பை பற்றி நாங்க தொடங்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன் சார். எங்கட புத்தகங்கள் என்ற பேர் வந்து எப்படி நீங்க கொண்டு வந்தீங்க? அந்த பேருக்கு பின்னாலே என்ன கதை இருக்கு?
நிச்சயமாக ஒரு வாசகனாக ஈழத்து பதிப்பிலக்கியம் சார்ந்து ஆஹ் தொடர்ச்சியான வாசிப்பில் ஈடுபட்டு இருந்த ஒரு காலகட்டத்தில் ஈழத்து எழுத்தாளர்களை நான் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டிருந்தது. அதாவது யாழ்ப்பாணத்துல முக்கியமாக தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஆஹ் புத்தக வெளியீடுகள், புத்தக அறிமுக நிகழ்வுகளை நான் கலந்து கொண்டதால எனக்கு எழுத்தாளர்கள் பலரோட அறிமுகம் ஏற்பட்டிருந்தது. அந்த வகையில என்னால் ஒரு விஷயத்தை உணரக்கூடிய மா அந்த மாதிரி இருந்தது. அதாவது ஈழத்து எழுத்தாளர்களை பற்றிய ஒரு புரிதல் நமது சமூகத்தோட பெரும்பாலும் இல்லை. அதே போல நான் ஒரு வாசகனாக ஈழத்து புத்தகங்களை பெற்றுக்கொள்வதிலே எனக்கு பாரிய சிக்கல் இருந்தது. அப்ப இந்த ரெண்டு விடயங்களும் எனக்கு தெரிய வந்த போது அதை அதற்கான ஒரு தீர்வை ஆஹ் கண்டடையலாமா என்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. நான் அந்த அந்த காலகட்டங்களில், அதாவது ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலகட்டத்துல வந்து நான் யாழ்ப்பாண தொழில்துறை மன்றத்தின் ஒரு பணிப்பாளராக இருந்தேன். அந்த வகையில் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நடைபெறக்கூடிய யாழ்ப்பாண வர்த்தக சர்வத சர்வதேச வர்த்தக கண்காட்சியில ஒரு காட்சியறையை எடுத்து இந்த ஈழத்து புத்தகங்களை வந்து அதில் காட்சிப்படுத்தி விற்பனை செய்யலாம் என்ற ஒரு சந்தர்ப்பம் ஒன்று எனக்கு கிடைச்சிருந்தது. அப்ப உண்மையில அதற்கு முதல் இன்னொரு சம்பவத்தை நான் குறிப்பிட்டு கூற வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு யாழ் வீரசிங்க மண்டபத்துல வந்து யாழ்ப்பாண புத்தக திருவிழா ஒன்று இடம்பெற்றிருந்தது.
ம்.
அதுல கூட அந்த ஈழத்து எழுத்தாளர்கள் என்ற புத்தகங்களுக்கான ஒரு சரியான அங்கீகாரம் கிடைக்கல என்னை பொறுத்தவரை.
இந்திய புத்தகங்கள், தென்னிலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய புத்தக விற்பனை அமைப்புகள் என்பன பெரும்பளவு அங்கு கடை விரித்திருந்தார்கள். ஆனால் தனிப்பட ஈழத்து எழுத்தாளர்களுக்கான ஒரு கடையோ அல்லது அதுக்கான ஒரு அடையாளமோ அங்க காணப்படுகின்றன.
அங்கீகாரம்.
அப்ப இந்த விஷயங்கள்லாம் எனக்கு தொடர்ச்சியாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து கொண்டு இது நாங்கள் செய்யலாம். அப்ப நான் அந்த வர்த்தக தொழில்துறை மன்றத்திலேயும் ஒரு அங்கத்தவராக ஒரு பணிப்பாளராக இருந்த காரணத்தினால் ஆஹ் இந்த விஷயங்களை நான் ஒரு சாதகமாக எடுத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நான் இப்படி ஒரு முயற்சியை செய்யலாம் என்று சொல்லி முகநூலூடாகத்தான் நான் ஒரு அறிவித்தலை விட்டிருந்தேன். ஈழத்து எழுத்தாளர்கள் என்ற புத்தக கண்காட்சி ஒன்றை நான் செய்ய இருக்கிறேன். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் நீங்கள் உங்களோட புத்தகங்களை என்னிட்ட கையளிக்கலாம். அதை விற்பனைக்குரிய நடைமுறைகள்ல கண்காட்சி முடிய நான் அதுக்குரிய கொடுப்பனவுகள் அதில் செய்யலாம் சொல்லி அந்த வகையில நான் அந்த நேரம் எதிர்பார்த்தது உண்மையில் ஒரு இருபத்தைந்து முப்பது எழுத்தாளர்கள் என்னோடு தொடர்பு கொள்ளக்கூடும், யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தியவர்கள், எனக்கு அறிமுகமானவர்கள் என்ற ரீதியில தான் நான் அதை யோசிச்சிருந்தேன்.
ம்.
அந்த ஒழுங்கமைப்புக்கான ஆலோசனைகள் சில எனக்கு தேவைப்பட்ட ரீதியில நான் நூலக நிறுவனத்தின் நிறைவேற்று அதிகாரியாக இருக்கக்கூடிய ரஞ்சி அவர்களுடன் அவர்களது வீட்டில தான் அந்த முதலாவது கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. எழுத்தாளர் வெற்றி செல்வி அவர்களும் எங்களோடு அந்த கலந்துரையாடலில் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த கலந்துரையாடலின் போதுதான் நான் ஒரு சாதாரண பேச்சு மொழியில எங்களுக்கு இல்ல நாங்கள் பேசிக்கொள்ளக்கூடிய வகையில் எங்களோட புத்தகங்களை நாங்கள் காட்சிப்படுத்துவோம் என்ற அந்த ஒரு இடத்துல தான் அந்த எங்களோட புத்தகங்கள் என்ற பேர் வந்து உருவானது.
ம்.
அப்பொழுது அந்த பேர் உருவாகின கணத்துல கூட எங்களுக்கு தெரியாது அது இவ்வளவுக்கு ஒரு நீண்ட பயணத்துக்குள்ள வரும் என்று சொல்லி.
ம்.
அப்ப அந்த பேர் ஒன்று நாங்கள் கண்டடைஞ்ச கணத்துல இருந்து அந்த பயணம் வந்து கொஞ்சம் வீரியமான ஒரு பயணமாக தொடங்கிட்டு முகநூலோடு கூடாக நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு எழுத்தாளர்களும் எங்களோடு இணைந்து கொள்ள அவர்களது பேர் விவரங்களை நாங்கள் போட்டு போட்டு கொண்டு வந்தபோது அது ஒரு வைரல் என்று சொல்வார்கள், அது மாதிரி சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி தொடர்ச்சியாக நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜனவரி கடைசி வாரம் அந்த கண்காட்சி இடம் பெற்றிருந்தது.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர் அளவுல இந்த செயற்பாடு நடந்து கொண்டிருக்குது. கண்காட்சி ஒழுங்கமைப்புகள் ஒவ்வொரு நாளும் எனக்கு புத்தகங்கள் வந்து கொண்டே இருக்கு. ஆஹ் உங்களது புத்தகங்கள், கவிதை தொகுப்பு நானும் அவளும் என்ற அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளிவந்த அந்த கவிதை தொகுப்பு கூட நீங்கள் எங்களிடம் ஒப்படைத்திருந்தீர்கள். அந்த வகையில் பல்வேறுபட்ட எழுத்தாளர்கள் மிகவும் ஒரு உற்சாகமாக என்னோட தொடர்பு கொண்டு பேசி தங்களது புத்தகங்களை எனக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருந்தார்கள். மிகவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலாக இருந்தது. ஆனால் எனக்கா என் மீதான அழுத்தங்கள் கூடிக்கொண்டு போய்விட்டது.